அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வேண்டுமா? கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? பணப்பிரச்சனையே இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? இதோ இன்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சூட்சமம், ஒரு மந்திரம். இன்று ரொம்ப புனிதமான ஒரு நாள், பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை. சனிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி திதி இன்று மாலை ஐந்து ஐந்து வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. அதை போல மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் வருகின்றது. அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள், நிச்சயமாக அந்த யோகம் ஏற்படும். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். நவராத்திரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் விளக்கு பூஜை செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி முப்பெரும் தேவியரின் அருள் மட்டுமல்ல, மும்மூர்த்திகளின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நவராத்திரியில விளக்கு பூஜை எப்படி செய்யணும், ஒன்பது நாட்களும் என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த நேரத்தில் பூஜை பண்ணணுங்கிறத எளிமையாக உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். ஓம் மகாலட்சுமியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் என்று இன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுங்கள். நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அதை போல பெருமாள் ஆலயம் சென்று, அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் எப்போ உங்களால் போக முடியுமோ சென்று அந்த ஆலயத்தில் அமர்ந்தும் ஒரு முறை சொல்லலாம். வீட்டிலும் சொல்லலாம், பெருமாள் ஆலயத்திலும் சொல்லலாம். சொல்லி பயன்பெறுங்கள். இது போன்ற அற்புதமான யோகம் தரக்கூடிய ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை, நமது சேனல் சார்பாக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழு நடக்க இருக்கின்றது. ஒரு நாள் வாட்ஸ்அப் குழு, நவராத்திரியின் மகிமைகள், நவராத்திரியில திருவிளக்கு பூஜை செய்வதால் என்ன நன்மை, இது போன்ற விஷயங்களை பதினோரு ஆடியோக்களாக அந்த குழுவில் தரப்போகிறேன். அந்த குழுவுக்கு அனுமதி இலவசம், எந்தவித கட்டணமும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குழுவோட லிங்க் தரப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளோர் அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நாள் அந்த குழு செயல்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.